ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி வந்து நாங்கள் மும்பையிலேருந்து thirunelveli போயிட்டு, thirunelveli லேருந்து சென்னை வந்து, சென்னையிலேருந்து நாங்கள் மும்பை வந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய வந்து ஷார்ட்ஸ் வீடியோக்குள்ளது இருக்கும். சிலதான் லாங் வீடியோக்கானது எடுத்திருப்பேன். அதனால் கொஞ்சம் வந்து ஷார்ட்ஸ்குள்ளது அந்த மாதிரி கொஞ்சம் உள்ளே மிக்ஸ் ஆகிருக்கும். அப்படி பார்க்கலாம். நம்ம எப்போவுமே ஆர்னோக்கு வந்து ட்ரெயினில் வந்து ஒரு பையன் வந்து விளையாடுறது கிடச்சிரும். அதே மாதிரி இவனுக்கு வந்து ட்ரெயினில் ஒரு பையன் வந்து விளையாட கிடச்சிட்டான். கரெக்டாக வந்து நாங்கள் திருவனந்தபுரத்துக்கு தான் டிக்கெட் எடுத்தோம். ஏன்னா எங்களுக்கு அந்த டைமில் வந்து நாகர்கோவில் எக்ஸ்பிரஸில் டிக்கெட் கிடைக்கல. மொத்தமே ஏசியில் 58 தான் இருந்துச்சு. வெயில் டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நார்மல் டப்பா எடுக்க முடியாமல் போயிட்டு, அதனால் நாங்கள் ஏசியில் தான் எடுத்திருந்தோம். அதனால் திருவனந்தபுரம் போய் அங்கேருந்து நம்ம வந்து thirunelveli க்கு போய்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். ட்ரெயினில் 2 நாள் ட்ராவல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இது திருவனந்தபுரம் காமிச்சு எங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். நார்மலாக நல்லா சாப்பிட்டு எடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டு போவோம். ஆர்னோ கொஞ்சம் அடிக்கடி இந்த வாட்டி கொஞ்சம் தூங்குனா கொஞ்சம் விளாண்டா, அதனால கொஞ்சம் நல்லா போச்சு. திருவனந்தபுரம் சைடில் போனதுனால கொஞ்சம் வந்து இயற்கையாக பார்க்குறதுக்கு எல்லா இடமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்படி எங்களோட ட்ராவல் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த வாட்டி வந்து ஆர்னோக்கு ஒரு சீட்டு வந்து புக் பண்ணியிருந்தோம். அதனால அவன் வந்து ஈஸியாக வந்து விளாண்டுட்டு போகிறதுக்கு நல்லா இருந்து தூங்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாகர்கோயில் வண்டியை வந்து நாங்கள் பிடிச்சோம் திருவனந்தபுரத்துலேருந்து. அதில் ஏறி கரெக்டாக வந்து நாகர்கோயிலில் இறங்கவும் என்னோட அக்கா தங்கச்சி எல்லாரும் வந்துட்டாங்க. தங்கச்சி பையனுக்கு முடி எடுக்கிறதுக்காக சாமி தோப்புக்கு வந்திருந்தாங்க. நான் வர டைம் கரெக்டாக அவங்களும் கன்னியாகுமரி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தனால அப்படியே வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு போயிருந்தோம். வந்தோடனே நான் எல்லாத்துக்கும் நல்லா வயிறு பசி, கரெக்டாக எல்லாரும் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு போயாச்சு. கரெக்டாக வந்து இது எஸ்ஏவி கொஞ்சம் பனகுடி பக்கத்தில் இருக்க அந்த இடத்துல போய் சாப்பிட போயிருந்தோம். ஃபேமிலியாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து மீட் பண்ணுற மாதிரி கரெக்டாக பார்த்தோன்னா ஒரு 8 மாதத்துக்கு மேலே இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் வந்து சடங்கு ஃபங்க்ஷன் இருந்தது. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு ஃபங்க்ஷன், எனக்கும் சொந்தக்காரங்க தான் அவங்க. அதனால வந்து அந்த சைடில் வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு சடங்குக்கு எல்லாரும் போயிருந்தோம். எல்லாருமே என்னோட சிஸ்டர், அண்ணி. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் ஃபங்க்ஷன் எப்போ வருது அப்படின்னு ஏங்கிட்டே இருப்போம். ரொம்ப கலாய்ச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அடுத்து வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம வந்து குற்றாலம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ எல்லோரும் கார்லேயே கிளம்பியாச்சு. 2 காரு. கரெக்டாக வந்து தங்கச்சி காரில் வந்து அப்பா அம்மா ஏறிக்கிட்டாங்க. அக்கா காரில் நானும் என்னோடய வீட்டுக்காரர் ஏறிட்டோம். அப்படியே பேசிட்டு ஜாலியாக போகலாம் அப்படின்ட்டு பிளானு. ஆனால் ட்ராவல் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து ட்ராவலே அவ்வளோ வந்து பிடிக்காது. ரொம்ப லாங் ட்ராவல்லாம் வந்துச்சுன்னா எனக்கு வந்து வாமிட் வரும். ஸோ இருந்தாலும் வாங்க போகலான்னு சொல்லியாச்சு. இதில் வந்து புலியருவி, ஐந்தருவி, அப்புறம் மெயின் ஃபால்ஸ் எல்லாத்துலேயும் போயிட்டு நல்லா வந்து குளிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் தான் பண்ணியிருந்தது. இது வந்து எங்கள் பிரஜின் கூட எப்பவும் நான் சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பேன். அவனுக்கு வந்து என்னை எப்பமா தான் பார்க்க, நான் வந்து அவனுக்கு பெரியம்மா. ஸோ அவனுக்கு வந்து அப்பப்போ வீடியோ காலில் பார்க்கும் போதுலாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் வந்து ஏதாவது சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பேன் அவன்கிட்ட. எங்கள் ரக்ஷினி வந்து சின்ன பிள்ளையிலே நாங்கள் தூக்கி எடுத்து வளர்ந்த பிள்ளை. அவள் எங்களுக்கு வேறு மாதிரி, அவள் ரொம்ப வந்து அமைதியான பொண்ணு.
தேவ் வந்து யார்கிட்டையுமே பேச மாட்டான். இப்போ தான் கொஞ்சம் எங்கள் கூட பழகிட்டு இருக்கான். ஸோ அவன் கொஞ்சம் எங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டு. ஸோ எல்லோரும் வந்து ட்ராவல் கிளம்பியாச்சு. கரெக்டாக பார்த்தோம்னா நாங்கள் வந்து களக்காடு வழியாக வந்து குற்றாலம் வந்து போயிருந்தோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த வழிகள் வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிஎட் படித்த காலேஜை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் களக்காடு போகிற வழியில தான் இருக்குது. இந்த காலேஜில் தான் வந்து நான் 2 இயர்ஸ் படித்தேன். கரெக்டாக வந்து நான் எப்போ ஜாயின் பண்ணேனோ அப்போ தான் 2 இயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு கரெக்டாக வந்து படித்து முடித்தோன்னே வந்து மேரேஜ் வந்து வச்சுட்டாங்க. கரெக்டாக இந்த காலேஜில் தான் வந்து நான் படித்தேன். அதையும் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கணும் அப்படின்னு நினச்சனால வீடியோவில் காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருந்து எல்லோரும் ரொம்ப டயர்டானே கொஞ்சம் நின்றுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தோம். உண்மையில வந்து ட்ராவல் வந்து எனக்கு கார் ட்ராவல் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, காரில் போனால் தான் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு நம்ம எல்லா இடத்துக்கும் வரலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. மெயின் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போகிற டயத்தில் தான் வந்து கொஞ்சம் மழையே ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் ஃபால்ஸில் தண்ணி வந்தது. இல்லைன்னா மே மாதம்லாம் குற்றாலம் ஃபால்ஸில் தண்ணி வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ கொஞ்சம் ஒரு 2 வருஷமாகவே கொஞ்சம் மே மாதம் மழை இருக்கிறதுனால கொஞ்சம் ஏதோ ஃபால்ஸில் தண்ணி விழுந்தது. நாங்கள் போயிட்டு அடுத்த ஒரு வாரம் கழித்து வந்து ஃபால்ஸில் வந்து தண்ணி வந்து அதிகமாக வந்துட்டான், ரொம்ப மழை பெஞ்சு. அப்புறம் வந்து யாரையுமே குளிக்க விடலை அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம போகும்போது கொஞ்சம் தண்ணி கிடச்சது, நம்ம ஜாலியாக குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு நினச்சோம். பார்த்தோம்னா குரங்கு தொல்லை தான் ஏகப்பட்ட தொல்லை. நிறைய வந்து பிள்ளைங்க கையிலேருந்து எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டு ஓரளவு நம்ம குளிக்கிறதுக்கு ஏற்றாப்புல தண்ணி இருந்து கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதுமாதிரி பக்கத்தில் வந்து எல்லாம் முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படி பார்த்தோம்னா சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து சிக்கன் 65 பிரியாணி தான் சாப்பிட்டோம். ட்ரீட்டு வந்து யார் கொடுத்ததுன்னா எங்கள் அப்பா தான் கொடுத்தாங்க. பொண்ணுங்க எல்லாரும் வந்திருக்காங்க, நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தான் எங்களுக்கு எல்லா ட்ரீட்டும் பண்ணாங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஐந்தருவிக்கு போயிருந்தோம். ஐந்தருவியில் தண்ணியே ரொம்ப கம்மியாக இருந்தது. நல்ல வேளை இந்த பக்கத்தில் குளிக்க வரல, ஏன்னா ஒரு ஆள் தான் நின்று அதில் குளிக்க முடிஞ்சது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு நின்று குளிச்ச மாதிரி இருந்தது. அப்படியே அந்த பிக்னிக்கை முடிச்சுட்டு வந்து நாங்கள் அந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு வந்து நான் சிம்பிளாக வந்து ஒரு மூக்குத்தி வாங்கியிருந்தேன். அதை வந்து ஃபஸ்ட்டு குட்டீஸ்ட்டை காமிச்சிட்டு வாங்க நம்ம பாட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. கரெக்டாக பார்த்தோன்னா நான் தான் கொடுப்பேன் அப்படின்னா ஒரு கல் வச்ச மூக்குத்தி. ஆனால் வந்து பிங்க் கலரில் ட்ரை பண்ணி பார்த்தேன், பிங்க் கலரில் கிடைக்கல. அதனால் ஒயிட் கலர் கல் வச்சதான் வாங்கினேன். கரெக்டாக அம்மாலாம் படுத்தாச்சு. படுத்த அப்புறம் தான் கொண்டு போய் கொடுக்க போயிருந்தோம். சொல்லப்போனால் இது என்னோட ரொம்ப நாள் ஆசை. எப்படின்னா யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட் அமௌண்ட் வரணும், நம்ம அம்மாக்குன்னு ஏதாவது ஒன்று தங்கத்தில் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயந்தான் இது. எங்கள் அம்மா வந்து நான் பிறந்ததுலேருந்தே ஒரு 30 வருஷமாக எங்கள் அம்மா இந்த மூக்குத்தி தான் போட்டிருக்காங்க. வேறு எதுவுமே வந்து மாற்றினதே இல்லை. எங்கள் அம்மா ஆனால் இந்த மூக்குத்தியை நான் 16 வயசில் போட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. சரி நம்ம வாங்கி கொடுத்துருந்துட்டு. ஆனால் அம்மா அப்போ போடலை. அம்மா வந்து நகைலாம் போடுறாங்கன்னா நல்ல நாள் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மூக்குத்தியை வந்து அக்காவோட ஃபங்க்ஷனுக்கு சென்னை வந்தாங்கல்ல, அப்போ வந்து போட்டாங்க. அப்போ பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்து. ஆனால் வந்து அந்த தங்கத்துக்கும் இந்த கல் வச்சதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டே தெரியல. அம்மாவுக்கு சேமாக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் உத்து பார்த்தா தான் அம்மா வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். நான் அம்மாவை இதே போட்டுக்கோங்க கலத்தாதீங்கன்னு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நம்ம வேறு மும்பை வந்தாச்சு.
எங்கள் அம்மாவுக்கு வந்து 4 பேரம்பேத்தி எல்லாருமே சேம் தான். எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, ஒரே மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. டிஃப்ரெண்ட்டே காட்ட மாட்டாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் சேமாக ட்ரெஸ்னால் சேமாக எடுத்து கொடுப்பாங்க, ஒரே ரேட்டு அப்படி கொஞ்சம் பார்த்து தான் எடுத்து கொடுப்பாங்க. எங்கள் காலை வரைக்கும் எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் செய்கிறத வந்து செஞ்சுட்டே இருப்போன்ட்டு எல்லா சீர் வகையெல்லாம் கொண்டு எல்லாமே எங்கள் அம்மா அப்பா வந்து எங்கள் 3 பேர்த்துக்கும் சரிசமமாக பண்ணுவாங்க. அதான் நான் சொல்கிறேன்ல, எங்கள் அம்மா அப்பா எங்களை வந்து படிக்க வச்சதுலேருந்து எங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்ததுலேருந்து எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வந்து சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய தேடி பார்த்து கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு போயிருந்தோம். இந்த கோயில் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கான ஒரு கோயில் தான். இதுக்கும் நாங்கள் வரி கொடுப்போம். இது வந்து சிவனந்த பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு பக்கத்துலேயே வந்து எங்கள் குலதெய்வம் கோயில் இருந்தது. எப்போவுமே நான் எப்போல்லாம் வரேனோ அப்போ வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நேரில் போய் பூஜையை கொடுத்துட்டு வந்துடுவேன். ஸோ எங்கள் குலதெய்வத்தோட பேர் வந்து என்னன்னா ஸ்ரீ பொன்காத்த ஐயனார். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வீடியோஸ் கூட நான் தனியாக போட்டிருப்பேன். அடுத்து வந்து எல்லா பூஜை எல்லாம் முடிஞ்சு ஊரில் எல்லாம் ஒரு 4 டேஸ் நல்லா ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சென்னை கிளம்பியாச்சு. பஸ்ஸில் தான் கிளம்பணும். கிளம்பி அடுத்த ஒரு 2 நாள்லேயே வந்து அடுத்து சுத்ததுக்கு கிளம்பியாச்சு. சென்னை வந்தாலும் நாங்கள் வந்து சுற்றிட்டு தான் இருப்போம். ஊரில் இருந்தாலும் அடிக்கடி ஒவ்வொரு இடத்துக்காக போயிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு டைமே காணாது. யார் வந்தாலுமே என்னோட அக்கா தங்கச்சி நான் யார் வந்தாலுமே எங்கேயாவது போயிட்டு இருப்போம். கரெக்டாக வந்து ஒரு நாள் சுற்றிட்டு அடுத்த நாள் தங்கச்சி வீட்டுக்கு ஒரு 2 நாள் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். தங்கச்சி வீட்டில் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு தங்கச்சி கொண்டு வந்து அப்படியே வந்து அக்கா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டா. வந்து பார்த்தோம்னா 4ஆம் தேதி அப்பாவோட பர்த்டே. ஏற்கனவே வந்து நாங்கள் 3 பேரும் பிளான் பண்ணதான் இந்த வாட்டி அப்பாவோட பர்த்டே இருக்குது, அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லோரும் கேக் கட் பண்ணணும் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் உடனே வந்து கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்தா எங்கள் அப்பாவுக்கு 55, 59 முடிஞ்சு கரெக்டாக 60, கரெக்டாக பார்த்தா ஒரு 60 வயசு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால சரி ஒரு cake cutting அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அடுத்து வந்து பார்த்தோம்னா அக்கா வீட்டு வந்து கிரகப்பிரவேசத்துக்கு வேலை. இது வந்து எப்படின்னா சிம்பிளாக அக்காட்ட நான் சொல்லியிருந்தேன், நான் வீட்டுக்கு வருவேன் கண்டிப்பாக அந்த பூ எல்லாம் நீ வாங்கி வைக்கிறேன், நம்ம வீடே வந்து ஜெகஜோதியாக மாற்றுறோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். நான் எவ்வளோ இருந்தாலும் தொத்துருவேன்க்கா, நீ வாங்கி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன். மல்லிப்பூ கொஞ்சம் கையால் தொடுத்தேன். அப்புறம் இந்த பூ அம்மா செவ்வந்தி பூ எல்லாமே நிறைய அம்மா ஒரு மூடை கணக்காக வந்தது. அதை ஃபுல்லாக அம்மா தான் பண்ணாங்க. கிரேந்தி நான் கொஞ்சம் பாப்பா அப்பப்போ வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருந்தா. அப்படி வீட்டுக்கு சுறுசுறுப்பாக நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறது, இது வந்து தட்டில் இதெல்லாம் போட்டு சாக்லேட்டு வெத்தலை பாக்கு அப்புறம் தட்டு இதெல்லாம் போட்டு ஒரு பையில போட்டு கொடுத்துருந்தோம். ரிட்டன் கிஃப்ட் பிளானும் ரொம்ப சூப்பராக அழகாக போச்சு. கரெக்டாக பார்த்தோம்னா அன்றைக்கி நைட்டு நான் வந்து ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தூங்கவே இல்லை. கடைசியில் பார்த்தோம்னா எங்கள் அக்கா அன்றைக்கி நைட்லாம் தூங்கவே இல்லையா, தூக்கமும் வரலன்னு சொல்லிட்டு. அதுமாரி அம்மாவும் தூங்காமல் இருந்திருக்காங்க. அதான் எல்லோரும் ரொம்ப டயர்டாக இருந்திருக்காங்க. நான் ஒரு 2 மணி நேரம் தூங்குனதுனால கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ் எல்லாருமே வந்து நான் செய்வேன் நீ செய்வேன்ட்டு மாற்றி மாற்றி சண்டை போடுறதுல வந்து
முதல் ஆளாக இருந்தாலும் வேலையும் வந்து கிளியராக வந்து முடிச்சிருவாங்க. அந்தந்த போர்ஷன் எல்லாம் பார்த்து முடிச்சிருவாங்க. அடுத்து வந்து சீர்தட்டு வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தது. ஸோ அதுக்காக ஃப்ரூட்ஸு அப்புறம் ஸ்வீட்ஸு சாக்லேட் எல்லாம் வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து நாங்கள் 2:45 3 மணிக்கிட்ட நாங்கள் வந்து அக்கா வீட்டுக்கு போனோம். கொஞ்சம் decoration பூ decoration எல்லாமே பண்ணிவிட்டு அடுத்த ஐயர் வரவும் கரெக்டாக மீதி எல்லா வேலைகளும் ஆரம்பிச்சாச்சு.
ஃபஸ்ட்டு வந்து மாட்டை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. பசு மாடை கண்ணை வச்சு பூஜை எல்லாம் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நிலவாசல் பூஜை இருந்தது. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு மாலையெல்லாம் மாற்றி மாற்றி மாற்றிக்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு வந்து எங்கள் அம்மா அப்பாவை போட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து நீங்கள் வந்து பால் காய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயர் என்ன சொல்கிறாங்களோ
அதையெல்லாம் வரிசையாக செஞ்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. பட் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் ஐயர்லாம் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்தது. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. இது எங்கள் அக்காவோட ஒரு கனவு இல்லை அப்படின்னு சொல்லலாம். எங்கள் அக்கா ரொம்ப நாளாக பிளான் பண்ணி நிறைய யோசித்து இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு யோசிச்சு லாஸ்ட்டில் வந்து தான் இந்த வீட்டோட பிளான், இந்த வீடு கட்டின பிளான் எல்லாமே இருந்தது. அதனால தான் நான் உங்களை எல்லாத்தையுமே கண்டிப்பாக விஷ் பண்ணுங்கண்ணே. அதுக்காக நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க. நான் பார்க்கும்போது ஒரு வியூஸ் மட்டும் 35K போயிருந்தது. அதே மாதிரி லைக் மட்டும் ஒரு 350 பேர் 60 பேருக்கிட்ட போட்டிருந்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்து. முகம் தெரிஞ்சு பார்க்குறவங்கள விட முகம் தெரியாமல் விஷ் பண்ணுறாங்களா அவங்களுக்குள்ளது வந்து ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ அந்த விஷஸ் வந்து கொடுத்ததுக்கு ரொம்பவே thanks எல்லாத்துக்கும். ஏன்னா நான் இதில் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. மதிய சாப்பாடு சொல்லவே வேண்டாம், வெஜ் பிரியாணி அது இதுன்னு ரொம்ப கலக்கலாக நல்லா இருந்தது. அதுக்காக சாம்பார் சாப்பாடு இல்லைன்னு இல்லை, சாம்பார் சாப்பாடு இருந்தது. வெஜ் பிரியாணி சைடில் வந்து அக்கா வச்சுருந்தா. ரொம்ப சூப்பராக நல்லாவே இருந்தது சாப்பாடு. அதே மாதிரி அக்கா வந்து நிறைய பேரை கூப்பிடலை. எங்கள் அத்தானுக்கு வந்து 7 அண்ணன் ஒரு தங்கச்சி. ஸோ அவங்க ஃபேமிலியே பெருசுங்கனால அவங்க வீட்டில் அவங்கள மட்டும் கூப்பிட்டுருந்தா அக்கா. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா ஃபேமிலியும் எங்கள் அம்மா ஃபேமிலி, எங்கள் அம்மாவுக்கு ஒரு அண்ணன் அவங்க ஃபேமிலி சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து மொத்தம் வந்து எங்கள் அப்பாவோட சேர்ந்து எல்லாரும் 8 பேர். அந்த ஃபேமிலி அவங்க பொண்ணு அப்படின்னு மட்டும் எங்கள் அக்கா சொல்லியிருந்தா. இதுவே வந்து எங்களுக்கு பெரிய ஃபேமிலி தான். எங்கள் அப்பா ஃபேமிலியுமே எங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஃபேமிலிங்கிறதுனால நிறைய பேர் வந்து அதுலேயுமே வந்திருந்தாங்க. ஆனால் என்ன சென்னையில் ஃபங்க்ஷனுங்கனால எல்லோரும் திருநெல்வேலிலேருந்து அதிகமாக ரொம்ப பேர் வர முடியல. தம்பி தங்கச்சி அப்புறம் பெரியப்பா அத்தை மாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. என்னென்னா ஒரே ஒரு வருத்தம் மட்டும், அக்கா வீட்டில் கூட கொஞ்ச நாள் இருக்க முடியல. ஃபங்க்ஷன் முடிஞ்ச அடுத்த நாளே வந்து நான் வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன் மும்பைக்கு. ஏன்னா வந்து பையனுக்கு ஸ்கூல் இருக்கனால. சாப்பாடு வந்து அடிச்சுக்கிட்டே முடியாது, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல. நான் வந்து அன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்தனால என்ன நான் வந்து வீடியோவே எடுக்கல. இது ஆல்ரெடி உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்படி நான் இருக்கவே மாட்டேன். ஆனால் அன்றைக்கி ரொம்ப பிஸியாகவே இருந்தோம் எல்லோரும். கரெக்டாக பார்த்தா அடுத்த நாள் வந்து மகாராஷ்டிரா வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த ட்ரிப்பு வந்து ஒரு 20 நாள் கிட்ட இந்த வாட்டி ஊரில் தான் இருந்தேன். ரொம்ப சூப்பராக டைம் போச்சு. போன டைமும் தெரில. வரும்போது ரொம்ப சோகமாக இருந்தேன். என் வீட்டுக்காரன் கேட்டாங்க, ஏன் உன் மூஞ்சி இப்படி போகுது அப்படின்னாங்க. உனக்கு அம்மா வீட்டிலேருந்து இங்கே வரணும்னாலே மூஞ்சி அப்படி போயிருமா அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்து ஒரு 2 நாள் அதுக்கப்புறம் சரியாயிரும். இவ்வளோ நேரம் பார்த்ததில் உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சுன்னா என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மும்பை பற்றி பார்க்கலாம். பாய்.